இன்னும் தொடரலாம். இது கேள்வி நேரம். வைகோ அவர்களுடைய குற்றச்சாட்டு, திமுக தொடர்பான குற்றச்சாட்டு குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். திரு அருணன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின்னர் வந்த கட்சிகள் தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு உழைவிக்கக்கூடிய கொல்லிக்கட்டையை தூக்கி தி கொண்டு திரிகிறார்கள்னு சொல்றாரு. எண்பதுக்கு பிறகுதான் மதிமுக உதயமாகியது, எண்பதுக்கு பிறகுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உதயமாகியது. இவர் யாரை சொல்றாருன்னு எடுத்துக்கிறது? பாமக அதன் பிறகுதான் உதயமாகியது. நீங்கள் விஜய் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் குற்றம் சொல்வதாக இருந்தால் சொல்ல முடியாது. அப்போ இவருடைய குற்றச்சாட்டு யாரை நோக்கி?
இல்லை, அது ஒரு பொதுவாக தான் சொல்லியிருக்கார், எண்பதுகளுக்கு பிறகு உள்ள நிலைமைன்னு.
எண்பதுகளுக்கு பிறகு தோன்றிய வலிமையான கட்சிகள் ஏதாவது நீங்கள் சொல்லுங்களேன்.
இல்லை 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 அதாவது அதனுடைய முழு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையில் மிக முக்கியமான அம்சம் வந்து என்னன்னா, பெரியார் வழி வந்த அண்ணா துவக்கிய இந்த கட்சி எந்த அளவுக்கு அந்த சாதி எதிர்ப்பிலே உறுதியாக இருக்கிறது என்கிற கேள்வியை தான் அதுக்குள்ள அதனுடைய சாரம். இப்போ பாருங்கள், பிரச்சனை நீங்களே அந்த கேள்வியை எழுப்புனீங்க. நடந்திருப்பது சாதி ஆணவ கொலை. எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி முழுக்க இதன் பின்னால் இருப்பதாக யாருமே சொல்லலை. ஆனால் என்ன பிரச்சனை என்னால், இது சாதி ஆணவத்தால் அந்த குடும்பத்தினர் அந்த கைக்கூலிகளை வைத்து இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்று கண்டிக்க திரு ஸ்டாலின் முன் வரலை. அந்த நீங்கள் முதல்ல அவருடைய அறிக்கை தான் வருது, கலைஞருடைய ஒரு கேள்வி பதில் பின்னாடி வருது. அதில் நீங்கள் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா சாதி ஆணவம் என்பது இல்லை.
ரைட், இல்லை திரு பேராசிரியர் கரெக்ட் தான்.
இதை நான் குறிப்பிட்ட கட்டுரையே எழுதினேன்.
திரு பேராசிரியர் இல்லை, எனக்கு நேரம் குறைவாக நான் குறிப்பிட வேண்டியிருக்கல.
இல்லை இல்லை முடிச்சிடுறேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒரு வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பது, அதன் பிறகு இமானுவேல் சேகரன் அவருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பது. நீங்கள் எல்லோருமே எதையோ ஒன்றை காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். நாங்கள் எல்லா சாதிகளுக்கும் பொதுவானவர்கள். காமராஜர் சிலைக்கு மாலை அணிப்பதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சாதிக்குங்கிற மாதிரி அவரை சுருக்கிறதும், அல்லது அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிப்பதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக என்று சுருக்குவதும், பசும்பொன் தேவர் சிலைக்கு மாலை, இந்த மாதிரி தலைவர்களை தங்களுடைய மாலை அணிவிப்பதன் மூலமாக அல்லது அவர்களை பெருமிதப்படுத்தி பேசுவதன் மூலமாக அந்தந்த சாதிகளுடைய ஓட்டுக்களை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய வேலையை இடதுசாரிகள் உள்ளிட்ட எல்லோருமே செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள்ங்கிற.
இல்லைங்க, இப்போ என்ன சிக்கல்னா, இந்த தலைவர்களை என்னுடைய கவலையே வந்து என்னன்னா, அரசியல் கட்சிகள் இன்னும் முழுமையாக அங்கீகரித்து அவர்களுடைய புகழை பாடவில்லை என்பது என்னுடைய கணிப்பு. ஆகவே தான் சில சாதி அமைப்பு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, தங்களுடைய அடையாளமாக இந்த தலைவர்கள்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஆகவே அவங்க தான் குறிக்கிறாங்க, நீங்க வந்து விஷயத்தை தலைகளா சொல்றீங்க.
சாதிய சாதிய தலைவர் குறுக்கிட்டாங்க,
ஆகவே ஆமா, அது அரசியல் கட்சி தலைவர்கள் இத்தகைய தலைவர்களை நிச்சயமாக அங்கீகரிக்கணும்.
தேச தலைவர்களை சாதிய தலைவர்களாக்கிறாங்க.
ஆனால் நான் என்ன சொல்வதை, நடைமுறையில் ஒரு சாதி ஆணவம் எழுந்து அது ஒரு படுகொலையிலே முடியும் பொழுது அந்த சாதி ஆணவ போக்கை கண்டிக்கிற கடமை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் உண்டு. அதிமுக அதை பத்தி இதுவரை அறிக்கை வெளியிடல, அது வெறும் சட்ட ஒழுங்கா பார்க்குது. திரு ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கையில பார்த்தீங்கன்னா நீ சரியாக குறிப்பிட்டது போல வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தான் பார்த்தார். பிறகு மூன்று நாட்கள் கழித்து ஒரு கேள்வி பதில் வந்துச்சு, அதிலும் சாதி கொலை என்று அதில் தான் முதன் முதலாக கலைஞர் அவர்கள் அந்த வார்த்தையை போட்டு அதுலேயும் சாதி
சார், நீங்க நீங்க நீங்க
சாதி சண்டை, சாதி சண்டை,
ஆணவம் சண்டை ஓட்டிருந்தார்.
நீங்க நீங்க ஒரு விஷயத்தை முடிங்க முடிங்க அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, நீங்க தேசிய தலைவர்களை அவ்வாறு கட்சிகள் பார்க்கணும், ஆனா பார்க்காம இங்க வந்து அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு பார்க்க ஆரம்பிச்சு மாலை அணிவிப்பதை நம்ம வரவேற்கணுங்கிறீங்க.
நான் முடிச்சிடுறேன்.
அம்பேத்கருடைய பிறந்த நாளை இடதுசாரிகள் கொண்டாடுகிறீர்கள், முத்துராமலிங்க தேவருடைய பிறந்த தினத்தை ஏன் கொண்டாடுவதில் உங்களுக்கு தயக்கம்?
இல்லைங்க, இப்ப வந்து தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. இயல்பாக அவருக்கு நாங்கள்
பண்ண வேண்டியதானே? நீங்க இப்ப சொன்னீங்கல்ல அரசியல் கட்சிகள் கொண்டாடணும் அப்படிங்கிறீங்கல்ல, நீங்க தொடங்கலாமேங்கிறேன்.
இல்லையே, நாங்கள் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த விழா நடக்கும் பொழுது எங்களுடைய கட்சி தலைவர்கள் மாலை அணிவிச்சிருக்காங்க. அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களை பற்றி ஒரு முழு சித்திரத்தை நாம் உள்வாங்கி மக்களுக்கு போதிக்க வேண்டிய கடமையை நம்முடைய அரசியல் கட்சி தலைமைகள் எந்த அளவுக்கு செய்திருக்கிறாங்க.
சார் நான்
இப்போ கூட பாருங்க, நாங்கள் ஒன்றும் சாதி அரசியலை கையில் எடுக்கலைன்னு கண்ணதாசன் சொன்னார்.
ம் நான் வரேன் வரேன்
ஆனால் அவரே இங்கே வந்து இப்போ கூட என்ன பேசினா, ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி அவங்க அனைவரையும் வந்து அந்த மாதிரி என்று வைகோ சொன்னதா பொய் சொன்னது, பொய் உரைத்தது கண்ணதாசன் அவர்கள் தான்.
சார் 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 நான் வரேன் வரேன் அந்த இடத்துல திரு தியாகு திரு தியாகு
ஆமா, இப்ப சொன்னீங்களா இல்லையா?
நான் உண்மையை தான்
திரு தியாகு வர வர இல்ல இல்ல
நீ
சொல்றேன், நான்
இல்ல நான் மற்றவர்களுக்கு
பாத்தீங்களா,
பொய் சொல்லல, உண்மையை
நேரம் கொடுக்க விரும்பல.
நீங்க
தான் சொல்றேன்,
நான் நேரம் மிக
நீங்க தான் விவகாரத்தை கிளப்புறீங்க.
உண்மையை சொல்றேன். நான்
குறைவா இருக்கு. நான் மற்றவர்களுக்கு இல்ல இல்ல நேரம் மிக குறைவா இருக்கு.
நல்ல உள்ள மாதிரி பேசிவிட்டு இன்னைக்கு கூட வருத்தப்பட்டாரு, இது பண்ணாரு.
நேரம் மிக திரு அருணன் திரு
பேராசிரியர் சொன்னதுக்காக பொய்யுரைத்தேன்னு
செஞ்சது யாரு?
அருணன் திரு
சொல்ல முடியாது.
இப்ப செஞ்சாரா இல்லையா சொல்லுங்க நண்பரு.
அருணன் ப்ளீஸ் திரு அருணன் நேரம் மிக குறைவா
இங்க
நான் சொல்றேன்
இருக்கு.
பொது
பதில்,
நான் வரேன்.
மனிதரா?
நான் பதில் சொல்றேங்கய்யா.
திரு தியாகு, அடிப்படையில் அவர் சொன்ன வாதத்தை முற்றிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அப்புறம்
அந்த மாதிரி தான் பார்க்கணும் தலைவர்களை. ஆனால் அந்த மாதிரி பார்க்காம சுருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும், கட்சிகள் நான் சொன்ன மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையோ அல்லது காமராஜரையோ அம்பேத்கரையோ இமானுவேல் சேகரனையோ ஒரு தேசிய தலைவர்களாக மட்டுமே பாவித்துத்தான் அவர்களுக்கான மரியாதையும் மாலையும் செய்கிறார்களா, அல்லது அவர்களை ஒரு வாக்கு வங்கிக்கான டூலா பயன்படுத்துகிறார்களா?
சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேன்னு பாடிய பாவேந்தருக்கு செங்குந்த முதலியார் சங்கம் விழா எடுக்கிறது. வஉசிக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு, தோழர் ஜீவாவுக்கே அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. வெள்ளாளர் சாதிக்காரர் பெரியாரை மட்டும் விட்டு வச்சிருக்கிறாங்க, தொட முடியல, அவர் தடிக்கிட்ட போக முடியல.
ஒரு அண்ணாவையும் விட்டு வச்சிருக்காங்க.
பாக்கி எல்லாருக்கும் அண்ணாவை விட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன் என்னன்னா, ரொம்ப சுலபமாக எல்லாத்துக்கும் திராவிட இயக்கங்கள் மீது பழி போடுகிற ஒரு மலிவான போக்கு இருக்கு. சாதி வெறி அரசியல், காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது எல்லாமே காங்கிரஸ் ஆரம்பித்து வைத்தவை. நடேச முதலியாருக்காக ஓட்டுக்கு அஞ்சு ரூபா கொடுக்க சொல்றது யார் அன்னைக்கு அண்ணாவை தோற்கடிப்பதற்கு? அறுபத்தி ரெண்டுல பதினாலு தொகுதியில பதினாலு தொகுதியில பதிமூணு தொகுதியை தோற்கடிச்சுட்டு ஐம்பது தொகுதியில கோட்டை விட்ட ஒரு காமராஜர், மறந்துடாதீங்க.
அஞ்சு லட்ச ரூபா இருந்து நாங்க தோக்கடிச்சிட முடியாதான் அண்ணாட்ட கேட்கிறாரு.
எனவே இதெல்லாமே முன்னாலே இருந்தா வருது. இவங்க இன்னைக்கு இங்க ஆளு இப்போ யூபியில ஜாதி வளர்க்குற திராவிட இயக்கமா, பீகார்ல ஜாதி வளர்க்குற திராவிட இயக்கமா, எது எடுத்தாலும் இவங்க மேல பழி போட்டுறது. என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்க தலைவர்கள் சாதி வெறி கொண்டவர்கள் என்றோ சாதி உணர்வு படைத்தவர்கள் என்றோ என்பதல்ல என்னுடைய விமர்சனம். என்னுடைய விமர்சனம் என்ன என்றால், இதை எதிர்த்து நின்று முறியடிப்பதற்கும் ஒரு சாதி ஒழிப்பு அரசியலை, சாதி கருதா அரசியலை முன்னெடுப்பதற்குமான துணிவை இந்த அரைகுறை ஜனநாயகம் அவர்களுக்கு தரவில்லை. இதான் இங்கே முக்கியம்.
தரவில்லையே, அதை இவங்க பயன்படுத்திக்கிறாங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு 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 வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாத ஒரு அணுகுமுறை வேறு.
இந்த அரைகுறை மூலமாக ம் அதுதான் கேட்கிறேன்.
ஏன்னா பிருந்தா கேரட் எழுதியிருந்தாங்க, ஹானர் கில்லிங் எ செப்பரேட் ஹாரர் ஹிந்துல ஒரு கட்டு எழுதினாங்க. ரொம்ப அழகாக அதில் அவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன் இந்த சாதி ஆணவ கொலைகளை கண்டிக்க தலைவர்கள் தயங்குகிறார்கள்னா, வாக்கு வங்கி அரசியல், தலித்துகளின் வாக்கு சிறுபான்மை வாக்கு, அதுவும் ஒன்று திரட்டப்பட்ட வாக்கு அல்ல, வேற ஒருத்தர் பின்னால போயிடுவாங்க. ஆனால் இந்த இடைச்சாதிகள் சாதி இந்துக்களுடைய வாக்குகள் அப்படி இல்லை. இது அம்பேத்கருடைய எழுத்துக்கள்ல திரும்ப திரும்ப வலியுறுத்தப்பட்ட ஒரு செய்தி அது. அதனாலதான் இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இந்த ஜனநாயகத்தில் கிடைக்காதுன்னு அவர் நம்பினார். அந்த நிலையில் இவங்க செய்யறாங்க. இப்ப இந்த மாதிரி அணுகுமுறை கலைஞர்கிட்டயே இருக்கா? இருக்கு. எழுபத்தி மூணு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் முதல் முதலாக எம்ஜிஆர் அமைத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற்றது. திமுக மூன்றாவது இடம் வந்து டெபாசிட் இழந்தது. ரெண்டாவது இடம் என்எஸ்சி சித்தன் காங்கிரஸ்ல. ஏன் இப்படி ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டது? ஏன்னா எழுபத்தொன்னுல மிகப்பெரிய வெற்றி திமுக பெற்ற வெற்றி. ரெண்டே ஆண்டுகளுக்குள் ஏன் இந்த சரிவு ஏற்பட்டது? எதனால திமுக ஆட்சி மீது இவ்வளவு கோபம்? எதை எம்ஜிஆர் பயன்படுத்தி கொண்டார் என்பதையெல்லாம் விளக்குவதற்கு பதிலாக கலைஞர் வெளிப்படையாக சொன்ன விளக்கம், நான் அப்போதே சொன்னேன் பிறன்மலை கல்லறை வேட்பாளராக்கி இருக்க வேண்டும் என்று. இவர்கள் சேர்வைக்காரரான பொன்முத்துராமலிங்கத்தை வேட்பாளர் ஆக்கியதால் தான் இந்த பெருந்தோல்வி. இது சொன்ன விளக்கம் யாரு? கலைஞர் சொன்னதே. நான் இன்னும் சொல்றேன், மக்கள் சாதி பார்த்து ஓட்டு போடுறாங்கன்னு நான் நம்பல. அப்படி இருந்தால் அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றமே வந்திருக்காது. அப்படி இருந்தால் எழுபத்தி ஏழுல வந்து நெருக்கடி நிலை காலம் தோற்கடிக்கப்பட்டிருக்காது. இந்திரா காந்தியினுடைய ஆட்சி தோற்கடிக்க, ஏன்னா ஜாதி பார்த்தாலும் ஜாதி மட்டும் ஒரே மாதிரி ஆள் தானே ஜெயிப்பாங்க. இல்லை, ஆனால் தலைவர்கள் சாதி பார்க்கிறார்கள்.
சரி,
காங்கிரஸ் தலைவர்களும் பார்த்தார்கள், திராவிட இயக்க தலைவர்களும் பார்க்கிறார்கள்.
இப்பொழுது இருக்கக்கூடிய சரி நான் அந்த
அந்த போக்கு இங்கே வெளிப்படுகிறது. அதோட இது தொடர்புபடுத்துறாங்க, அவ்வளவுதான்.
சரி அதோட ஒரு நீட்சி தான் அப்படிங்கிறது. அவர் சொன்ன கேள்விக்கான பதிலை நான் உங்கள்கிட்ட நிறைவு கருத்தில் வாங்கிக்கிறேன். நான் ஒருவேளை கல்யாண சுந்தரமும் நிறைவு கருத்தில் ஏதாவது உங்களை விமர்சிக்க கூடும். திரு கல்யாண சுந்தரம், மிகச் சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து, திராவிட கட்சிகள் என்று மட்டுமே இதை பொதுமைப்படுத்துவது ஏற்புடையதல்ல, இந்தியா முழுவதும் இது இருந்து கொண்டுதான் இருக்கிறது, காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து இது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறார் தியாகு. மிகச் சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து.
தோழர் தியாகு அவர்களினுடைய கருத்தை வந்து நான் மறுக்கலை, நான் முரண்படலை. திராவிட கட்சிகளை மீதே எல்லா குறைகளையும் சொல்லிவிடுவது, திராவிட கட்சிகள் தான் இதற்கு காரணம்னு எல்லாம் யாரும் சொல்லலை, நாங்கள் சொல்லலை. பொதுவாக என்ன நாங்கள் நினைக்கிறோம்னா, சாதிகளை ஒழிப்போம் என்று சொல்லி வந்த திராவிட கட்சிகள் மீண்டும் சாதியத்தை மிக ஆழமாக வேரூன்ற செய்திருக்கிறது என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. நாங்கள் அவங்க தான் தொடங்கி வச்சாங்கனோ, அவங்க மட்டும்தான் இதை நீரூற்றி வளர்த்தாங்கனோ, சாதியை இவங்க தான் கண்டுபிடிச்சாங்கன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் இவர்கள் தான் இதை வேரூன்ற வைத்தார்கள், இவர்கள் அழிக்க வந்ததாக சொன்னவர்கள் அதை வளர்த்தார்கள் என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. அநேகமாக தோழர் தியாகும் அதில் எங்களோடு உடன்படுகிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். அவர் அவரே அதை சொன்னார். எனவே அப்படியான குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கல. அதே போல திராவிட கட்சிகள் தொடங்கிய காலத்திலிருந்து தோழர் தியாக அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல கலைஞர் கருணாநிதி அவர்களே தோழர் ஜீவானந்தம் அவர்களை ஜீவானந்தம் பிள்ளை, ராமமூர்த்தி ஐயங்கார், கல்யாண சுந்தரம் முதலியார், பாலதண்டாயுத முதலியார் என்று பேசியும் எழுதியும் இருக்கிறார். இடதுசாரி தலைவர் தலைவர்களை, அப்பழுக்கற்ற இடதுசாரி தலைவர்களை சாதி சொல்லி விழித்த ஒரு பரம்பரையிலே ஒரு பரம்பரை திராவிட இயக்க பரம்பரை, திராவிட கட்சிகளினுடைய பரம்பரையாக இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுறோம். துரதிருஷ்டவசமாக காலத்தின் கோலம், வரலாற்றினுடைய கோலம் எங்களுக்கு இதை கற்பித்த இடதுசாரிகளே இன்றைக்கு அதே திராவிட கட்சிகளோடு நிற்கிறார்கள். நாங்கள் சொல்ல விரும்புறது என்னன்னா, திராவிட கட்சிகள் எதை விதைத்தனவோ அதுதான் விளைந்து இன்றைக்கு அறுவடையாக போகிறது.
சரி, அதை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். நன்றி நன்றி கல்யாண நன்றி நன்றி கல்யாண சுந்தரம், நன்றி நன்றி.
இந்த நேரத்தில் வந்து இன்னைக்கு புதிதாக வருகிற
நம்ம நேரம் இல்லை. அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், இது இன்றைக்கு நேற்றுக்கு எழுபத்தி மூன்று திண்டுக்கல் இடைத்தேர்தல் தொடங்கியது அப்படிங்கிறார். அவர் கல்யாண சுந்தரமும் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார். சாதியை மையப்படுத்தி தான் ஜீவாவையே ஜீவானந்தம் பிள்ளை என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு இருந்ததுன்னு சொன்னால் இது சாதியற்ற அரசியலா? மிகச் சுருக்கமாக.
இல்லை இல்லை, அது வரி நோக்கம் சொல்லக்கூடிய சாதி பேர்களை சொல்கிறதுனால சாதிகளை ஆதரிக்கிறாங்கன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதே போல் அந்த களச்சூழ்நிலை ஐயா சொன்னதை பற்றி என்னால் எதுவும் குறிப்பிட்டு நான் பதில் சொல்ல விரும்பலை.
ஏன்
இரண்டு இல்லை இல்லை அது அந்த களச்சூழலில் ஏற்படும் தேர்தல் வெற்றி தோல்வி குறித்து ஒரு கரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கலாம்னு என்னுடைய கருத்து, அவ்வளோதான். அதே சமயத்தில் நான் வந்து இந்த இதில் பொறுத்த வரைக்கும் மரியாதைக்குரிய பேராசிரியர்கள் வந்து நான் பொய்யுரைத்ததாக சொன்னாங்க. எந்த விதமான அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒரு இயக்கத்தின் மீது குற்றம் சாட்டுகிறார், அதை பொய் என்று சொல்ல மறுக்கிறார் பேராசிரியர். ஆனால் அதை வந்து வலியுறுத்தி இப்படி இருக்கலாம்னு சொல்கிறாரு. நான் பேராசிரியர் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கல. ஏன்னு கேட்டால் அவர்கள் மீது மிகுந்த மட்டற்ற ஒரு மரியாதை வச்சிருக்கிறவன் நான்.
இல்லை, அவர் அவர் ஒருவேளை அதற்கான காரணியை இனி அவர் விளக்க கூடும் அப்படிங்கிற அளவில் தான் அவர் சொன்னார்.
இல்லை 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 நான் சொல்ல வரேன், நான் மற்றற்ற மரியாதை வச்சிருக்கிறேன். அவர் அவரை பற்றி கூட வார்த்தை சொன்னால் அது கூட நான் வருத்தப்படுறேன். என்ன பேராசிரியர் மீது நான் எந்த அளவுக்கும் பண்ணேன், அவர் பேசும்பொழுது என்னை குறிப்பிட்டு பேசினாலும் அது மாதிரி சொல்லிட்டேன் நான். அதனால் அவர் வருத்தப்படக்கூடாது மேலே. ரெண்டாவதாக இந்த இந்த குறிப்பாக எந்த ஒரு குற்றச்சாட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே வலுக்கட்டாயம் எடுத்து குற்றம் சொல்வது வைகோவுக்கு வாடிக்கையாகிவிட்டது. ஏற்கனவே சொன்னது போல, ஏற்கனவே அண்ணாதுரை அவர்கள் பேசியது போல, கிட்டத்தட்ட அங்கே கருணாசனுடைய இயக்கம் தான் அங்கே போராட்டம் நடத்திருக்குது.
சார்
அப்போ கூட ஒரு அதிமுக குற்றச்சாட்டாமல் திமுகன்னு சொல்லும் பொழுது அது உண்மையிலே பொய்யான குற்றச்சாட்டு, பொய்யுரைத்தவர் வைகோ தான்.
ஏன் சொல்லவில்லை சார்? சார் மணி, நிறைவு கருத்து.
இல்லை, முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும். நம்ம தேசிய தலைவர்களை ஜாதிய தலைவர்களாக சுருக்குறோம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. சமூக நீதிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு எல்லா ஜாதிக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறது தான். அப்படி பார்க்கிற பொழுது தேசிய தலைவர்களாக எழுந்தவர்களை ஒரு சாதி அடையாளத்தின்படி கொண்டாடுவதே கூட அவர்களுடைய இருமுகங்களில் ஒன்று. ஒன்று, நாம் அவர்களை தேசிய தலைவர்கள்னு ஏற்றுக்கிறோம்.
ஆனால் மணி மணி அந்த பிரதிநிதித்துவத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை தயவுசெய்து மறைச்சிட்டு நம்ம அந்த வாதத்தை வைக்கவே முடியாது, அந்த வாதத்தை வைக்கவே முடியாது.
இன்னொன்று, இல்லை நான் மறைக்கலாம் இல்லை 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 நான் அதை மறைக்கலாம் இல்லை இல்லை
நான் அந்த வாதத்துக்குள்ளே போனோம்னா இங்கே நான் பேர் சொல்ல விரும்பாத தேசிய தலைவர்கள் ஏராளமான இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சொன்ன தேசிய தலைவர் அப்படிங்கிற வாதத்தை அவங்க வந்து திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் பொருத்தி பார்க்கிறார். அது ஒருபுறம் இருக்கட்டும். அதை தாண்டி அதை தாண்டி இன்ன பிற இங்கே இருக்கக்கூடிய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்களோ அல்லது இன்ன பிற தலைவர்களோ ஒரே மாதிரியாக எல்லா தலைவர்களுக்குமான மரியாதைகள் இங்கே அரசாலோ அல்லது அரசியல் கட்சிகளாலோ கொடுக்கப்படுகிறதா?
அது வேற. இல்லை இல்லை அப்படி கொடுக்கப்படுது. அப்படி நிறைய நீங்கள் ஒவ்வொரு சிறு சிறு தலைவர்களையும் எடுத்து விழாக்கள் கொண்டாடுவது அரசு விழாக்க
சிறு தலைவர் நீங்க எப்படி சுருக்குவீங்கிறேன், அதுதான் சொல்றேன். நீங்க சிறு தலைவர்கள் பெருந்தலைவர்கள் என்பது சாதியம் சார்ந்து வரக்கூடிய வார்த்தை தானேங்கிறேன்.
இல்ல அது இப்போ இல்ல இப்போ ஒரு சாதியில நான்கு ஐந்து தலைவர்கள் இருக்கிற பொழுது அதுல ஒருவரை தேர்ந்தெடுத்து அரசு விழாவாக கொண்டாடுவதும் அவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுப்பது என்பதும் இந்த திராவிட இயக்கங்கள் பேசிய சமூக நீதியினுடைய ஒரு கூறாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர அதை சாதியத்துக்குள்ள குறுக்குவதாக நான் பார்க்கவில்லை. இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வரேன். தேர்தல் அரசியலை பொறுத்த அளவில் அண்ணன் வைகோ அவர்கள் தொடர்ந்து நீங்க தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு அவர் கடைசி நேரத்தில் ரெண்டாயிரத்தி நாலுல கடைசி நேரத்தில் வேட்பாளரை மாற்றி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நான்கில் வேட்பாளரை மாற்றி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் இவரே அறிவித்தது போல நான் சிவகாசி என்று சொன்னேன், பம்பரம் போட்டியிடுகிறது என்று சொன்னேன், வேட்பாளர் பெயரை அறிவித்தவுடன் கைத்தட்டல் கேட்கவில்லை. ஆனால் இப்போது சொல்கிறேன், கோவில்பட்டி பம்பரம் சின்னம் போட்டியிடுகிறது, வேட்பாளர் அடியன் வைகோ என்று சொன்னார். ஆக தேர்தல் அரசியலை பொறுத்த அளவில் அண்ணன் வைகோ அவர்கள் எப்போதுமே இப்படி தொடர்ந்து கடைசி நேரத்தில் தன்னுடைய முடிவுகளை மாற்றக்கூடியவர்.
சார்
அவர் நல்லா படிப்பார், ஆனால் கடைசி நேரத்தில் ஹால் டிக்கெட்டை கிழிச்சு போட்டுருவார். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தளவில் அவர் சொல்லுகிற அபாண்டமான குற்றச்சாட்டு, ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, ஒரு தேர்தல் நேரத்தில் மிக ஆபத்தான ஒரு ஆட்டத்தை அண்ணன் வைகோ அவர்கள் ஆரம்பித்து வைக்கிறார்கள்.
சார் சரி, சமூக அமைதியை கெடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறீங்க. Sir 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 நன்றி நன்றி.
அதுவும் ஆதாரம் இல்லாமல் இந்த ஆட்டம் தொடங்குகிறது.
நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் சார் நன்றி நன்றி நன்றி.
இதனுடைய ஆபத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நேரம் இல்லை பேராசிரியர், ஏதாவது சொன்னால் மிகச்சிருக்குமா?
இல்லை, அதாவது இல்லை, திமுக மீது வைகோ அவர்கள் வைத்திருக்கிற குற்றச்சாட்டு என்பது ஏதோ சுத்தமாக எந்த விதமான ஆதாரமும் அற்றது என்பதை நான்
நேரம் கடந்துருச்சு. ம்
ஒரு ஆதாரம் சொல்லுங்க இருந்ததுன்னா.
இருங்க ஐயா, இருங்க, நீங்கள் பேசும்போது நான் தலையில்லை, நான் சொல்கிறேன் என்ன சொல்ல இல்லை இல்லை அவர் எங்கே அவர் பேச விட மாட்டேங்கிறார்.
சரி, அது ஒரு பெரிய வாதம். அது இல்லை, நேரம் கடந்துருச்சு. இல்லை, சுருக்கம் சுருக்கமாக முடிக்கணும்.
அதாவது ஏற்கனவே மதிமுகவை உடைக்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க.
இல்லை, ரைட், ஓகே. அது
வர்றேன், இந்த
அதுக்கு
அதில் அது வேற
வர
இந்த சம்பவத்துக்கு என்னங்க
விவாதம், அது வேற விவாதம் பேராசிரியர்.
ஏங்கங்க இருங்க,
சம்பந்தம்?
நன்றி நன்றி. நம்ம நேரம் செய்யலாம் பேராசிரியர்.
வர்றேங்க.
இல்லை இல்லை, அது அது ஒரு பெரிய வாதத்துக்கு வழிவகுக்கும்.
ஏங்க இல்லை இல்லை நான் முடிச்சிடறேங்க.
இல்லை இல்லை, அவருக்கு பதில் சொல்ல நேரம் கொடுக்கணும்.
நான் முடி கொஞ்சம் கொஞ்சம் தயவு பேச விடுங்க. அவங்க எப்படியாப்பட்ட கட்சி திமுக தலைமைக்கு சொல்ல வரேன்.
இல்லை, இந்த இந்த பட்
தேமுதிகவை உடைக்க இப்பதான் முயற்சி பண்ணாங்க. இந்த முயற்சிகள் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் ஏற்கனவே சங்கர் படுகொலையை சாதி ஆணவம் என கண்டிக்காத கட்சி இப்ப தயவு செஞ்சு வாங்க,
சரி, பாஜக கண்டித்ததாங்கிற கேள்வி வருகிறது, திமுக கண்டித்ததா அதிமுக கண்டித்ததாங்கிற
அதிமுக கண்டிலாம் அதிமுக பேச மாட்டாங்க. அவங்க
இருங்க இருங்க,
கேள்வி வருது. நன்றி நன்றி.
அதிமுக பத்தி கம்யூனிஸ்டும்
நிறைவு
அதையும் அதையும் நான் சொல்லிட்டேன்.
பேசாது, மதிமுகவும் பேசாது.
நான் நான்கு பேர் நான்கு பேரும் தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் இணைந்தீர்கள்.
ஏங்க தயவு செய்து முடிக்க விடுங்க,
இல்லை
அதிமுகவிடம் பிரச்சாரம் அது.
தயவு செய்து தயவு செய்து முடிக்க விடுங்க.
அருணன், நேரம் கண்டு பத்து மணி செய்திக்கு நான் வழி கொடுக்கணும் ப்ளீஸ்.
அதிமுக கண்டிக்கலை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த விவகாரத்தை வச்சு தான் அங்க ஒரு கோஷ்டி கிளம்பி இருக்கிறது.
சார்
தோழர் தியாகு சொன்னது போல பல்வேறு கோஷ்டிகள் இருக்கலாம், ஆனால் அது பின்னாடி தூண்டி விட்டது திமுகவா கூட இருக்கலாம் என்பதுதான்.
சரி, நன்றி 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 நன்றி. கல்யாண சுந்தரம் உங்களுக்கும் உங்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் கோவிலிருந்து இணைந்தீர்கள், மிக்க நன்றி. சாதியை பெயரால் பின்னால் சேர்த்துக் கொள்வது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற ஒரு வார்த்தையை மிக சாதாரணமாக கடந்து சென்று விட்டார் கண்ணதாசன். அதை ஒரு விரிவான விவாதம். அவ்வாறு சாதியின் பெயரை சொல்லி அழைப்பது தவறில்லை என்ற வாதத்தை எடுத்துக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது செங்கல்பட்டில் தந்தை பெரியார் அந்த மாநாட்டு தீர்மானங்கள் ஏற்புடையது அல்லவா என்ற ஒரு பெரிய கேள்வி அது எழுப்பிவிடும். சாதி முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. சாதியை சார்ந்து குறைந்தபட்சம் அது நடைபெறுகின்ற வரை சாதியை சார்ந்து சாதிய பிளவுகளை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு யார் எந்த வகையில் முயற்சி செய்தாலும் அது கண்டிக்கக்கூடியது என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையில் மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு கேள்வி நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.